Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் தவவேடம் தவறுகளுக்கு கேடயமா என்பது குறித்து சிந்திக்க இருக்கிறோம். அயன் முதல் அமரர் அனைவரும் அருட்பெரும் ஜோதியாகிய சிவபெருமானை கண்டு தரிசித்து போற்றினர். உங்கள் கவலைகளை இப்போது கூறுக என்றான் ஈசன். எம்பெருமானே, சூரபத்மனின் உயிரை அழிக்க வல்ல ஒரு குழந்தையை அருளும்படி மிகவும் உயர்ந்த இமயத்தில் தவமியற்றும் மாயைகளின் முதல்வியாகிய பிராட்டியை திருமணம் புரிந்து அருள வேண்டும் என்றனர் தேவர்கள். இக்காட்சியை கச்சியப்பர் ஆயவம் சூரனது ஆவி நீக்க ஓர் சேயினை அருளுவான், சிமயமாகிய மீயுயர் வரையிடை மேவி நோற்றிடும் மாயையின் முதல்வியை மணத்தல் வேண்டும் நீ என்று அழகுபட வர்ணிக்கிறார். சிவபெருமானும், தேவர்களே, நீங்கள் இனி வருத்தம் கொள்ள வேண்டாம். யாம் மலையில் வளர்ந்து தவமியற்றும் தேவியை மணந்து உங்கள் துயரத்தை தீர்ப்போம் என்று கூறி அருளினான். தேவர்கள் அங்கிருந்து சென்றவுடன் ரதிதேவி ஈசனை போற்றி தன் குறையை கூறினாள். ரதிதேவியே, இனி நீயும் புலம்பி அழவேண்டாம். நாம் கௌரியாம் தேவியை மணக்கும் நாளில் உனக்கும் உரிய முறையில் அருள் செய்வோம் என்று கூறி ஈசன் அனுப்பினான். தட்சிணாமூர்த்தியாக தான் இருந்து காட்டிய மூன நிலையில் தியானித்தால் மெய்ப்பொருளை உணரலாம் என்று சனகாதி முனிவர்களுக்கு கூறி விடை கொடுத்தான் எம்பெருமான். பார்வதி கடும் தவம் இயற்றினாள். படிப்படியாக உணவின் அளவை குறைத்தாள். தன்னிடத்து பறந்து வந்த இலைகளை புசித்தாள். பின்னர் அதுவும் இல்லாமல் தவம் இயற்றினாள். பர்ணம் என்றால் இலை என்று பொருள். இலையும் புசிக்காமல் தவம் புரிந்ததால் அம்பிகைக்கு அபர்ணா என்ற திருநாமமும் உண்டாயிற்று. அத்தகைய தவத்தை காண விரும்பிய சிவபெருமான் கிழவேதியர் கோலம் கொண்டு புறப்பட்டான். எங்கும் பவழம் போன்ற நிறம் செறிந்திருக்கும் ஆடை அணிந்திருந்தான். குடுமி வைத்திருந்தான். நெற்றியில் சைவ சின்னமாகிய திருநீற்றை அணிந்திருந்தான். மார்பில் பூணூல் அணிந்திருந்தான். கையில் தூக்குச் செம்பு வைத்திருந்தான். அசையும் கைகளை உடையவனாக இமயத்தின் உறைபனியை தாங்கும் ஓலைக்குடையை பிடித்திருந்தான். நீண்ட கோலை கையிலே வைத்திருந்தான். வேதங்களை ஓதுகின்ற வேதியரின் வடிவத்தை ஈசன் தாங்கிச் சென்றான்.
இந்த அழகிய காட்சியை செருதுவர் உடையாளன் சிகையினன் அணி நீற்றின் குறியினன் ஒளிர் நூலன் குண்டிகை அசைகையன் உரைபணி கதிர் போற்றும் ஓலையன் உயர்கோலன் மறைப்பயில் முதியோர் போல் வடிவிது கொடு போனான் என்று சிவபெருமான் அந்தணர் வேடம் தாங்கிச் செல்லும் காட்சியை கண்முன்னே வடிக்கிறார் கச்சியப்பர். தவச்சாலையின் வாயிலில் இருந்த சேடியர் முதியவரை கண்டனர். இவர் ஒரு சிறந்த முனிவர் எனக் கருதி அவருடைய திருவடிகளில் விழுந்து வணங்கினர். தள்ளாடும் நடையை உடைய முதியவரே, இந்த பெரிய மலையை அடைதல் எளிதன்று. முனிவராகிய தாங்கள் எதற்காக இங்கு வந்தீர்கள் என்றனர் சேடியர். மலையரசனின் மகள் புரியும் தவத்தின் சிறப்பினை காணும் உள்ளத்துடனும் உவகையுடனும் வந்துள்ளேன் என்றார் முதியவர். சிவபெருமான் கூறும் இச்சொற்களை தளர்நடை முதியீர், இத்தடவரை இடை சேர்தல் எளிதல்ல. அடியேள் வந்து எய்தியது எவன் என்ன? வளமலை அரசன் தன் மகள் புரி தவநாடற்கு உளமுடன் இவன் வந்தேன் உவகையினுடன் என்றான் என்று அழகுபட கவிதை புனைகிறார் கச்சியப்பர். சேடியர் உள்ளே சென்று முதியவர் வந்த செய்தியை உரைத்தனர். பார்வதியும் முதியவர் என்ற முறையில் அவரை உள்ளே அழைத்து வர பணித்தாள். ஈசனை சேடியர் உள்ளே அழைத்து வந்தனர். அடியவராகத் தோன்றிய முதியவரை வணங்கி வரவேற்ற பார்வதி அவருக்கு உரிய இருக்கையை அளிக்கும்படி விஜயை என்ற தோழியிடம் கூறினாள். அவளும் உயர்ந்த அரியணை ஒன்றை இட்டு முதியவரை அமரச் செய்தாள். பேரழகுடைய பெண்ணான நீ எதன் பொருட்டு உடல் மெலிவுறத் தவம் இயற்றுகிறாய் என்றார் முதியவர். பார்வதி விஜயையை குறிப்பால் நோக்கினாள். விஜயை பார்வதி சிவபெருமானை கணவனாக அடைந்து அவனை தன்னிடத்திலேயே இருத்தி வைத்துக் கொள்ளும் நோக்கத்துடன் தவம் செய்கிறாள் என்று தெரிவித்தாள். அதனை கேட்ட முதியவர் பலமாக நகைத்தார். பெண்ணே, உனக்கு பைத்தியமா பிடித்து விட்டது? மேனி எங்கும் சாம்பலை பூசி பாம்பை அணிந்து தோலை உடுத்து சுடுகாட்டில் ஆடும் சிவனையா விரும்புகிறாய்? ஐயோ பாவம், உனக்கு வேறு ஒருவரும் கிடைக்கவில்லையா என்று பலவாறு முதியவர் வேடத்திலிருந்த சிவபெருமான் தன்னை குறைவுபடக் கூறினான். சிவசிவா என்று காதை பொத்திக் கொண்ட பார்வதி சினத்துடன் பேசலானாள். அந்தணரே, கேட்பீர், அழிவில்லாத எம்பிரானிடம் உமக்கு சிறிதும் அன்பு இல்லை. மேலான அந்தன முதியவர் வேடத்தை நீர் தாங்கியிருப்பது பறவைகளை வேட்டையாடும் நோக்கத்துடன் வேடன் புதரில் பதுங்கியிருப்பதற்கு ஒப்பாகும் என்று பார்வதி பதிலளித்தாள். பார்வதியின் இப்பதிலை கேட்டியால் அந்த நாள் கேடிலா எம்பிரான் தன்மாட்டு ஒரு சிறிதும் அன்பு மனத்திடை நிகழ்ந்தது இல்லை. காட்டுறு புள்ளின் சூழல் கவருவான் புதல் மேற்கொண்ட வேட்டுவன் இயல் போல் மேலோன் வேடம் நீ கொண்ட தன்மை என்று கடிந்து பாடுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியர். தவவேடத்தில் இருந்து தகாதன செய்தல் வேடன் புதரில் பதுங்கியிருந்து பறவைகளை வலைவீசி பிடிப்பதை போன்றது என்ற கருத்தில் திருவள்ளுவரும் தவம் மறைந்து அல்லவை செய்தல் வேட்டுவன் புதல் மறைந்து புல் சிமிழ்தற்று என்று கூறி எச்சரிக்கிறார். அக்காலத்தில் அங்கொருவர் இங்கொருவராக போலிகள் இருந்தனர். ஊடகங்கள் இல்லாத காலத்திலும் வள்ளுவரும் கச்சியப்பரும் தங்கள் தெய்வீக நூல்களின் வழியே சமுதாய கடமையாக கருதி இயன்ற இடங்களிலெல்லாம் இத்தகைய எச்சரிக்கைகளை விடுத்துள்ளனர். ஈசனே பரம் என்று கூறும் வேதங்களை நீர் ஆராய்ந்து கற்கவில்லை போலும். தக்கன் வேள்வியில் பங்கு பெற்ற வேதியர்களுக்கு ததீசி முனிவர் கொடுத்த சாபம் உம்மையும் பற்றி கொண்டதோ என்று பார்வதி வினவினாள். நான் இங்கு வந்ததன் காரணத்தை நேரிடையாகவே சொல்கிறேன். வேத முறைப்படி உன்னை திருமணம் செய்து கொள்ளும் நோக்கத்துடன் தான் வந்தேன் என்றார் முதியவர். அச்சொற்களை கேட்டு திடுக்கிட்ட பார்வதி தனது காதுகளை பொத்திக் கொண்டாள். இவ்வேதியர் இவ்விடத்தை விட்டு அகலார், நாமே இங்கிருந்து நீங்குவது நல்லது என்று எண்ணியவளாக தவச்சாலையிலிருந்து வெளியே வந்து விட்டாள். அதே நேரத்தில் அங்கிருந்த முதியவரையும் காணவில்லை. வான்வெளியில் சிவபெருமான் விடையூர்தியின் மீது காட்சி கொடுத்து அருளினார். தவத்தின் தலைவி தவத்தின் இலக்கான இறைவனைக் கண்டு மகிழ்ந்தாள். வேதியர் என்று கருதி கடும் சொற்கள் கூறியதற்கு வருந்தினாள். தேவி, உனது அன்பையும் உறுதியையும் கண்டு மகிழ்ந்தோம். உன் சொற்கள் அனைத்தும் எமக்கு தோத்திரமாகும். இனி அரண்மனை செல்க, நாளையே உன்னை மணம் புரிந்து கொள்வோம் என்றான் ஈசன். கைலை திரும்பிய சிவபெருமான் தனது மனத்தில் 7 முனிவர்களை நினைத்தான். அத்திரி, வசிஷ்டர், ஆங்கீரசர், கௌதமர், ஜமதக்னி, பரத்வாஜர், விஸ்வாமித்திரர் என்ற 7 முனிவர்களும் சிவபெருமான் முன்னால் வந்து வணங்கி நின்றனர். நீங்கள் எழுவரும் மலையரசனிடம் சென்று எம்பொருட்டாக முறைப்படி பெண் கேட்டு மணம் பேசி வருதல் வேண்டும் என்றான் சிவபெருமான். அவ்வரிய வாய்ப்பை கேட்டு மகிழ்ந்த முனிவர்கள் மலையரசன் மாளிகைக்கு விரைந்தனர்.
மலையரசன் அவர்களை வரவேற்று உபசரித்தான். அவர்களும் சிவபெருமானுக்காக பெண் கேட்டனர். மலையரசன் பெரிதும் மகிழ்ந்து பெண் கொடுக்க உடன்பட்டான். ஆனால் அவன் மனைவி மேனை சற்றே தயங்கினாள். தக்கன் மகனை மணந்த பெருமான் அவன் தலையை அறுத்த செயலை மேனை நினைத்து தயங்கினாள். ஆணவத்தால் தக்கன் அழிந்தான் என்று விளக்கிய முனிவர்கள் சிவபக்தனான இமவான் நலமே பெறுவான் என்று உறுதியளித்த பின் மேனையும் உடன்பட்டாள். நாளைய நிகழ்வில் பங்குனி உத்திரத்தில் பார்வதியின் திருமணத்தை நாம் மனக்கண்ணால் தரிசிப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் அயனும் மற்ற தேவர்களும் சிவபெருமானிடம் முறையிட்டதையும், ரதி தேவிக்கு அருள் புரிந்ததையும், தேவர்களுக்கு அருள் புரிந்ததையும், பின்னர் தவமியற்றும் பார்வதியை வேதியராக முதியவர் உருவில் சென்று மனம் கவர்ந்ததையும் ரசித்து கேட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.